ஐம்பூதம் ஐந்து ப்ளஸ் பூதம். பழந்தமிழ் பழமை ப்ளஸ் தமிழர். வானூர்தி வான் ப்ளஸ் ஊர்தி. காலந்தோறும் காலம் ப்ளஸ் தோறும். செஞ்ஞாயிறு செம்மை ப்ளஸ் ஞாயிறு. மயிர்பொறி மயிர் ப்ளஸ் பொறி. பெரும்புலம் பெருமை ப்ளஸ் புலம். திருவுளம் திரு ப்ளஸ் உளம். இருநிலம் இரண்டு ப்ளஸ் நிலம். திருப்புயம் திரு ப்ளஸ் புயம். பெருந்தவம் பெருமை ப்ளஸ் தவம். மாசற மாசு ப்ளஸ் அற. தன்னினம் தன் ப்ளஸ் இனம். தலைவனென தலைவன் ப்ளஸ் என. அரும்பணி அருமை ப்ளஸ் பணி. தமிழன்னை தமிழ் ப்ளஸ் அன்னை. செந்தமிழ்ச் செல்வி. செம்மை ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் செல்வி. தனித்தமிழ் தனிமை ப்ளஸ் தமிழ். நன்றியுணர்வு நன்றி ப்ளஸ் உணர்வு. உறுதியுரை உறுதி ப்ளஸ் உரை. சொல்லாராய்ச்சி சொல் ப்ளஸ் ஆராய்ச்சி. உணவின்றி உணவு ப்ளஸ் இன்றி. உருவச்சிலை உருவம் ப்ளஸ் சிலை. சொற்பொழிவு சொல் ப்ளஸ் பொழிவு. நகைச்சுவை நகை ப்ளஸ் சுவை. புத்துணர்ச்சி புதுமை ப்ளஸ் உணர்ச்சி. மண்ணுலகம் மண் ப்ளஸ் உலகம். உள்ளொதுங்கி உள் ப்ளஸ் ஒதுங்கி. சிற்றிலக்கியம் சிறுமை ப்ளஸ் இலக்கியம். அங்கும் இங்கும் அங் அங்கும் ப்ளஸ் இங்கும். இங்கே இம் வரணும், இம் போடாமல் விட்டுட்டாங்க. அடுத்தது இயற்கை அன்னை இயற்கை ப்ளஸ் அன்னை. வாளெங்கே வாள் ப்ளஸ் எங்கே. குரங்கரசர் குரங்கு ப்ளஸ் அரசர். வாழைப்பழம் வாழை ப்ளஸ் பழம். வாழை மரம் வாழை ப்ளஸ் மரம். பொன் வளையல் பொன் ப்ளஸ் வளையல். மலர் மாலை மலர் ப்ளஸ் மாலை. பனைமரம் பனை ப்ளஸ் மரம். தீப்பிடித்தது தீ ப்ளஸ் பிடித்தது. பூ பூத்தது பூ ப்ளஸ் பூத்தது. பலாச்சுளை பலா ப்ளஸ் சுளை. படக்காட்சி படம் ப்ளஸ் காட்சி. பொற்சிலை பொன் ப்ளஸ் சிலை. மணக்கோலம் மணம் ப்ளஸ் கோலம். வடதிசை வடக்கு ப்ளஸ் திசை. பாடப்புத்தகம் பாடம் ப்ளஸ் புத்தகம். திருக்குறள் திரு ப்ளஸ் குறள். மரவேர் மரம் ப்ளஸ் வேர். பற்பொடி பல் ப்ளஸ் பொடி. கண்ணழகு கண் ப்ளஸ் அழகு. புத்தக பயிற்சி வினாக்களில் தொண்ணூற்றாறு இதை பிரி பிரிக்க சொல்லியிருக்காங்க. பிரித்தோம்னா எப்படி வரும்? தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. இலக்கியம் எப்படி பிரிக்கலாம்? இலக்கு ப்ளஸ் எம். ஈரிருவர் பிரித்தெழுதுக. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். ஓகே, ஆன்சர் சொல்கிறேன். ஈரிருவர் அப்படின்னா நால்வர்னு அர்த்தம். சொற்பொருளில் நால்வர்னு பொருள் கொடுத்துருக்கு. அப்படி அப்படி இருக்கும் பொழுது ஈரிருவருங்கிறது இரண்டு ப்ளஸ் இருவர் இப்படி தான் பிரியும். ஆனால் இந்த புக்கில் இரு ப்ளஸ் இருவர்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷனில் இரண்டு ப்ளஸ் இருவர் இல்லைன்னா இரு ப்ளஸ் இருவர் டிக் பண்ணிட்டு வாங்க. இதோட எயித்து ஓல்டு புக் பிரித்தெழுதுக முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் நைன்த்து டென்த்தெல்லாம் பார்க்கலாம்.